Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. கோடைக்காலம் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. ஆனால் அதே வேளையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளும் வந்து நெருங்கிட்டே வருது. ஒரு பக்கம் கோடை வெயிலினோட தாக்கத்தை எப்படி நம்ம வந்து தாங்க போகிறோம், ஸோ வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள போகிறோம், ஸோ தோல் நோய் வரும், இன்னும் எப்படியெல்லாம் நம்ம வந்து அடாப்ட் ஆக போகிறோம், அதிகம் தண்ணி குடிக்கணும், ப்ளஸ் வந்து ஜூஸ்லாம் நிறையா நம்ம எடுத்துக்கணும், பழ வகைகளை வந்து நிறையா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மருத்துவர்கள், இன்னும் சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழலியாளர்கள் எல்லாருமே மக்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்க, இன்னொரு பக்கம் அதாவது அரசியல்வாதிகள் எல்லோருமே வந்து பரபரப்பாக தேர்தல் பணிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக கோடையில் எப்போவுமே தமிழ்நாட்டில் அதிகமாக வாட்டி வதைக்கக்கூடிய வேலூர் மக்களவை தொகுதி இப்போது அனல் பறக்க வந்து அரசியல் செயல்பாடுகளோட வந்து தெறிக்க தெறிக்க எல்லா பக்கத்தும் வெப்பமாக வந்து புகஞ்சிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு வேலூர் மக்களவை தொகுதி மட்டும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 2019ஆம் ஆண்டு வேலூர் மக்களவைக்கு மட்டும், அதாவது ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடக்காம ஆகஸ்ட் மாதம் தான் எலெக்ஷன் நடந்தது. அதற்கான காரணம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, 2019ஆம் ஆண்டு வேலூர் மக்களவை தொகுதியில் பணப்பட்டுவாடா, தேர்தல் விதிமுறை மீறல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புகார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திமுக பக்கம், ஒரு பக்கம் அதிமுக பக்கம், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் வந்து தேர்தல் நடத்தும் அலுவலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு புகார்கள் வந்து அடிச்சிருந்தாங்க. இவங்க அவ்வளோ கொடுக்குறாங்க, இவங்க இவ்வளோ கொடுக்குறாங்க, என்னங்க நடக்குது, இதெல்லாம் தேர்தலாக ஜனநாயகமாக என்ன நடக்குதுங்க, இங்கே இப்படி ஒரு அராஜக போக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலர்கிட்ட வந்து ஏகப்பட்ட புகார்கள் வந்து குவிய, உடனே தேர்தல் அலுவலர் என்ன பண்ணிட்டாரு, டெல்லி தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட பேசி, அப்புறம் தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட பேசி இந்த தேர்தலை வந்து வேலூருக்கு மட்டும் இப்போதைக்கு நிறுத்திடலாம், சில மாதம் கழித்து தேர்தல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது உங்கள் எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரைப்பட இயக்குனர் குக்கு ஜோக்கர் போன்ற சமூக சார்ந்த சமூக பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படத்தை எடுத்திருந்தார் திரைப்பட இயக்குனர் ராஜமுருகன் அவர்கள். அப்போது வந்து இந்த எலெக்ஷன் டைமில் ஒரு விஷயத்தை வந்து ஒரு மேடையில் வந்து சொல்லியிருந்தார், ஒரு இசை வெளியீட்டின் விழாவின் போது. என்ன அப்படின்னா, வேலூரில் வந்து ரெண்டு கட்சி வந்து போட்டியிடலை, அங்கே ரெண்டு கம்பெனி தான் போட்டியிடுது அப்படின்னாரு. அது எந்த கம்பெனி அப்படின்னா, தற்போது திமுகவின் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவருடைய மகன் டாக்டர் kathir anand அவர்களும், புதிய நீதி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய AC Shanmugam அவர்களையும் தான் வந்து சொன்னார். ரெண்டு கட்சி கிடையாது, இது ரெண்டு கம்பெனி அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லப்போனால் இயக்குனர் ராஜமுருகன் அவர்கள் சொல்வதை போல கிட்டத்தட்ட இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பணபலம், மக்கள் பலம், செல்வாக்கு, அதிகாரம் எல்லாத்துலேயுமே வந்து கதிரானந்தும் வந்து சளைச்சவர் கிடையாது. இன்னொரு பக்கம் AC Shanmugam சென்ட்ரலில் வந்து கூட்டணியில் இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனம், தொழில், பிஸ்னஸ்ஸு, லொட்டு லொசுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சகல வசிகளும் பண செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு எல்லாமே இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே களத்தில் வேலூர் மக்களவையில் நின்று தாங்க கடந்த முறை வந்து பரபரப்பாக ஆனிச்சு. ஆனால் இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு துருவங்களுமே வந்து தேர்தலில் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறதான் இப்போ ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் திமுக தரப்பில் விசாரிக்கும் போது, ஏங்க இந்த முறையும் கதிரானந்துக்கு தான் சீட்டு போல இருக்குங்க, மற்றவங்களுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு கிடைக்காத போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட உடன்பிறப்புகள் வந்து ஒரு பக்கம் குமுறிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே அவருடைய அப்பா துரைமுருகன் அவர்கள் இப்போது கட்சியின் அதிகார மையமான ஒரு பொதுச்செயலாளர் பதவியில் வந்து இருக்கிறாரு. ஸோ அவர் பையனுக்கு வந்து சீட்டு இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? எப்படியும் எங்களுக்கெல்லாம் வந்து சீட்டு கிடைக்க போகிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் உடன்பிறப்புகள் வந்து சொல்கிறாங்க. அவங்க ஆதங்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 10 முறை துரைமுருகன் அவர்களுக்கு கட்சி வந்து வாய்ப்பு வழங்கியிருக்குங்க. அதில் 8 முறை வந்து ஜெயிச்சிருக்கிறாரு, 2 முறை வந்து தோத்துருக்கிறாரு. ஸோ இப்போ அவர் பையனையும் தன்னுடைய அரசியல் வாரிசாக நேரடியாக அறிவிச்சு இவர் தான் என்னுடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லி போன முறை எம்பியும் ஆக்கிட்டாருங்க. மற்றவங்களாம் நாங்களாம் எப்போ தாங்க அந்த பொறுப்புக்கு முன்னேற முடியும், எப்போ தாங்க நாங்களும் அந்த எம்எல்ஏ எம்பி இது மாதிரி ஒரு கட்சி தலைமை பொறுப்புக்கு வந்து வர்றது, ஒரு குடும்பமே வந்துட்டு இருந்தா என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் உடன்பிறப்புகள் குமிரினாலும் கூட இது குறித்து udhyanidhi அவரிடம் கூட போய் சொல்லியிருக்காங்களாமா. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ஒவ்வொரு தொகுதிக்கான ஆலோசனை கூட்டத்தில் அப்போ நிர்வாகிகள் எல்லாருமே வந்து இந்த முறை வந்து நம்ம திமுக தான் அங்கேயும் நிற்க போகுது அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போ வந்து திமுக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கொஞ்சம் சைலண்டாகவே இருந்திருக்காங்க. ஏன் அவங்க சைலண்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். சிலர் வந்து கேட்கும்போது ஒரு விஷயத்தை ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்களாம், ஒரு புதியவருக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, தொடர்ந்து ஒரு குடும்பத்துக்கே வந்து பதவி போகுது அப்படிங்கிறது என்னங்க நியாயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யாரை நிறுத்தினாலும் ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள்கிட்ட அமைச்சர் udhyanidhi அவர்கள் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதெல்லாமே தாண்டி அங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேலூர் மக்களவையை பொறுத்த வரைக்கும் அதில் 6 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அதில் என்னென்ன அப்படின்னா வேலூர், அணைக்கட்டு, கேவி குப்பம், குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி. ஆம்பூரும் வாணியம்பாடியும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் வருது. மீதி 4 தொகுதிகளும் வந்து வேலூர் மாவட்டத்தில் வந்து வருது. இந்த 6 சட்டசபை தொகுதிகளில் 4 வந்து திமுக கைவசமும், 2 அதாவது வாணியம்பாடியும் கேவி குப்பமும் வந்து அதிமுக கைவசமும் வந்து இருக்கக்கூடிய தொகுதிகளாக வந்து இருக்கு. 4 திமுக எம்எல்ஏ, 2 admk எம்எல்ஏ. ஆனால் கிட்டத்தட்ட இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் சமபலத்தில் இருக்கு. ஆனால் இதையெல்லாமே தாண்டி புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam அவர்களுக்கு இந்த தொகுதியை பொறுத்தளவு அவருடைய சொந்த சமூகமான முதலியார் சமூகத்தில் ஒரு பெரும்பான்மையான வாக்குகளை வந்து தன்வசம் வந்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே 2014 2019 ஆண்டு ஒரு நல்ல எண்ணிக்கையில் வாக்குகளை வந்து வாங்கியிருந்தார். ஆனால் இந்த முறை வந்து எப்படி மிஸ் ஆகக்கூடாது, நிச்சயமாக இந்த முறை நம்ம நாடாளுமன்றத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இப்போவே தேர்தல் வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போவேன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு ஒரு பேட்டியோடு கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, புதிய நீதி கட்சி வந்து தாமரை சின்னத்தில் வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடுது. கிட்டத்தட்ட 15 வேட்பாளர்களை வந்து பாஜக வந்து களமிறக்கிறதுக்கு. அந்த வகையில் வேலூர் மக்களவை தொகுதியில் நிச்சயமாக தாமரை மலரும் அப்படிங்கிற ரீதியில் அவர் ஒரு போடு போட்டிருக்கிறாரு. ஒரு பக்கம் திமுக தரப்பில் யார் நிற்க போகிறாங்க அப்படின்னா kathir anand மட்டும்தான் அந்த பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் தொழிலதிபர்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்க தலைமை கிட்ட. ஆனால் அதெல்லாமே தாண்டி துரைமுருகனை வந்து ஒரு மனசங்கடத்துக்கு வந்து உள்ளாக்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து திமுக தலைமை வந்து யோசிக்குது. இன்னொரு விஷயம், ஜெகத்ரட்சகன் அவர்கள் வந்து அரக்கோணம் தொகுதியை விட்டு வேலூர் தொகுதிக்கு வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து உடன்பிறப்புகள் மத்தியில் நிலவிட்டு வருது. ஏன் அப்படின்னா துரைமுருகனை தாண்டி வேலூரில் ஒரு முக்கியமான ஒரு முகம் வந்து அரசியலில் கோல் வச்சணும், லோக்கலில் ஒரு பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் நிர்வாகிகள் வந்து நினைப்பதாக ஒரு கூடுதல் தகவல். இப்போ ரீசெண்டாக வந்து திமுக பேச்சாளர் வந்து கட்சியை விட்டு நீக்கியது எல்லாமே வந்து அங்குள்ள ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கொதிப்படை செய்திருக்கிறது. ஆனால் இருந்தாலும் வேலூர் மாவட்ட செயலராக நந்தகுமார் இருக்கிறாரு. அப்புறம் வேலூர் மாநகர செயலராக எம்எல்ஏ கார்த்திகேயன் அவர்கள் இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் துரைமுருகன் அவர்கள் ஆதரவாளருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய சில பல மனக்கசப்புகள்லாம் இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல் வந்து அங்கேருந்து லோக்கலில் வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதையெல்லாமே தாண்டி ஏசி சண்முகத்துக்கு தாப்பா பாஜகவில் சீட்டு, அவர் தாப்பா அவர் கட்சி சார்பாக தாமரையில் நிற்க போகிறார் அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவரும் உறுதிப்படுத்திட்டார். இன்னொரு பக்கம் அதிமுக சைடு என்ன விசாரித்தோம் அப்படின்னா, போன டைம் ரெட்டலையில் நின்னார் AC Shanmugam, அதுக்கு முன்னாடி தாமரையில் நின்னார், 84 ஒரு டைம் எம்பி ஆனார். இந்த முறை அதிமுக தரப்பில் யாரதாப்பா நிறுத்த வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பில் விசாரிக்கும் போது அங்கே வந்து தற்போது மாவட்ட செயலர் இருக்கிறாரு AKS அப்பு அவர்கள். ஸோ அவர் வந்து 3 முறை சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ தேர்தலில் தான் டார்கெட் பண்ணி சட்டமன்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறாரு. அப்புறமேல ஏற்கனவே எம்பியாக இருந்த செங்குட்டுவன் அவர்கள் வந்து வாய்ப்பு கேட்பாரா அப்படிங்கிறது இன்னும் முடிவாகப்படலை. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாமக ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னா வேலூர் மக்களவை தொகுதியை பாமகவுக்கு ஒதுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்களாமா. ஏன் அப்படின்னா ஏற்கனவே 2 முறை 1998 மற்றும் 99 தேர்தல்களில் NT Shanmugam அப்படிங்கிறவர் வந்து பாமக சார்பில் போட்டிட்டு அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் காரணமாக வந்து அதிமுக கூட்டணிக்கு அவங்க வந்தாங்க அப்படின்னா வேலூர் ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே மாவட்ட பொறுப்பு அமைச்சராக அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த KC Veeramani அவர்கள் இந்த முறை வந்து நிற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையிலே ஆழ்ந்த யோசனை இருக்காரு. ஆனால் இருந்தாலும் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ரீதியில தான் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே போக வேலூர் வந்து ஒரு தேர்தல் களத்துக்கு இப்போவே வந்து சூடாக அனல் தெறிக்க அரசியல் களம் வந்து தீப்பொறி பறக்க போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். 2019ஆம் ஆண்டு 2 முறை வந்து எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுடைய விருப்ப மனுக்களை வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து தாக்கல் பண்ணி போட்டியிட களமிறங்கினாங்க. ஒரு பக்கம் வந்து பணப்பட்டுவாடா புகார் காரணமாக தேர்தல் நின்று போச்சு. அப்புறம் ஆகஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பணப்புழக்கம் அதிகமாக இருந்துச்சு. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பணப்பட்டுவாடா, பிரியாணி, அப்புறம் டெய்லி இன்ன பிற விஷயங்கள் எல்லாமே வந்து சகலமாக 2 கட்சிகளுமே வந்து சகலமாக செஞ்சாங்க. இது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாமே தாண்டி கடந்த மக்களவைத் தேர்தலில் வெறும் 8000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வந்து kathir anand வந்து வெற்றி பெற்றிருந்தார். அந்த வாக்கு எண்ணிக்கையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் kathir anand அவர்கள் வேலூர் மக்களவைத் தொகுதியில் 4,85,340 வாக்குகள் எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக admk கூட்டணி சார்பில் போட்டியிட்ட புதிய கட்சி தலைவர் AC Shanmugam அவர்கள் 4,77,199 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் வந்து பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் தீபாலட்சுமி அவர்கள் வந்து 26,995 வாக்குகள் எடுத்து மூன்றாம் இடம் வந்து பெற்றிருக்கிறார். இவருடைய ஓட்டு வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட 8,141 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் kathir anand வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு கடுமையான போட்டி ரெண்டு பேர்த்துக்குமே நிலவுனுச்சு. இவரா அவரா இவரா அவரா அப்படிங்கிற போட்டி கடுமையாக இருந்துச்சு. ஸோ வேலூர் மக்களவை முக்கியமாக வந்து இன்றைக்கு திமுகவின் முக்கிய முகமாகவும் ஒரு பெரிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவருடைய மகன் வந்து களம் காண போகிறாதான் இப்பவும் லேட்டஸ்ட்டாக வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப இயக்குனர் ராஜமுருகன் அவர்கள் தெரிவித்தது போல இரண்டு கம்பெனிகள் மோதிக்கொள்ளுதுப்பா, இரண்டு கட்சிகள் மோதுறாங்க, இரண்டு கம்பெனிகள் தான் மோதிக்கொள்ளுது அப்படிங்கிறதான் ஹாட் டாபிக். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். AC Shanmugam அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் சொன்னது போல தாமரை மலருதா இல்லை உதயசூரியனே அங்கே வேலூரில் மீண்டும் உதிக்கப் போகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அனல் தெரிக்கிற அந்த வேலூர் மக்களவை தொகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாக்கு எண்ணிக்கையில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.